ஒரு சுரங்கம் காட்டப்படுகிறது. ஒரு சுரங்கத்துக்குள்ள ஈராக்கினுடைய கொடி. ஈரானை தொடுறதும் நீங்க நெருப்போட விளையாடுவதும் ஒன்றுதான் அப்படின்னு சொல்லியிருக்க. இந்த விமானங்கள் எதுக்காக பயன்படுத்தப்படுது அப்படின்னு சொன்னா, ஆப்ரஹாம் லிங்கன் கப்பலை விட மிகப்பெரிய ஒரு கப்பல். Saudi Arabia, United Arab Emirates, இந்த பச்சோந்திகள் அடிக்கடி நிறம் மாறும் தெரியும். ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்லியிருக்காங்க என்ன அப்படின்னு சொன்னா, ஈரானுக்கு அடிப்போம் பிரச்சனை இல்லை, சும்மா நோமலா அடிச்சு போட்டு விடுவோமே. இது என்ன வாகனம் அப்படின்னு சொன்னா, இது வந்து ஷிஃபர் 110 அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஈஜிப்ட்காரங்களை எப்படி சொல்ற அப்படின்னு சொன்னா மசுரிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மசுரிகள் வந்து எப்படி கொடூரமானவர்கள் அப்படின்னு சொல்லி மிட் நைட் ஹம்மர் தாக்கு, அவங்களுடைய எல்லா வசதிகளையும் ஈரான் தரைமட்டமாக்குற அளவுக்கு ஈரானினுடைய பதிலடி இருக்கும். ஈராக்ல இருந்து சவுதி அரேபியாவும் தாக்கப்படும். ஈரான் மத்திய கிழக்கில் ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட மாதிரியும் அதனை சுற்றி இருக்கிற அத்தனை நாடுகளும் ஈரானுக்கு எதிராக இருப்பது மாதிரியும் தொடர்ச்சியாக அமெரிக்கா அந்த வேலையை மத்திய கிழக்குக்குள்ள செஞ்சு கொண்டு வந்தாங்க. அதாவது அமெரிக்காவினுடைய நலன்களுக்கு எதிராக செயல்படுற நாடாக ஈரான் இருக்கிற காரணத்தால சன்னிஷியா அப்படின்னு சொல்லி ஒரு பிரித்தாளும் கொள்கையை மத்திய கிழக்குக்குள்ளே அமெரிக்கா தொடர்ச்சியாக ஈரானுக்கு எதிராக செஞ்சு கொண்டு வந்தாங்க. ஈரானை தனிமைப்படுத்தி வச்சிருந்தாங்க. இப்ப அதுக்கு எதிராக ஈரான் பல நடவடிக்கைகளை செஞ்சு கொண்டு வராங்க. அந்த அடிப்படையில தூதரகத்தை மீண்டும் கொண்டு வாரத்துக்குரிய ஒரு முக்கியமான ஒப்பந்தத்தை ஈரான் மற்றும் ஈஜிப்ட் ஆகிய இந்த ரெண்டு நாடுகளும் இப்ப போய்கொண்டிருக்கிற இந்த இக்கட்டான சூழ்நிலையில செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம சுற்றுலாத்துறை, பொருளாதாரம், பாதுகாப்பு, தூதர்களை மாற்றிக்கொள்ற அப்படி முக்கியமான ஒப்பந்தங்களை இந்த ரெண்டு நாடுகளும் செஞ்சிருக்காங்களாம். அந்த அடிப்படையில இப்ப ஈரானை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய நட்பு நாடுகளை சேர்க்கிற வீதத்தை அதிகரிச்சிருக்காங்க. அந்த அடிப்படையில இப்ப சும்மாவே நம்ம ஈஜிப்டை நம்ப முடியாது. நமக்கு தெரியும், அரபு நாடுகள்ல வாழ்றவங்களுக்கு, அரபு நாடுகள்ல வேலை செஞ்சு கொண்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும், ஈஜிப்ட்காரங்களை எப்படி சொல்ற அப்படின்னு சொன்னா மசுரிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மசுரிகள் வந்து எப்படி கொடூரமானவர்கள் அப்படின்னு சொல்றது அங்க வேலை செய்யறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அந்த அடிப்படையில ஈஜிப்டோட ஒரு உறவை ஈரான் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. ஈஜிப்தும் இதுக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்கிறது. ஏதோ ஒரு அடிப்படையில சந்தேகத்தை கிளப்பி இருந்தாலும் ஈரான் தரப்புல இருந்து ஈரானுக்கு எதிராக எந்த ஒரு நடவடிக்கையும் ஈஜிப்ட் செய்ய மாட்டா அப்படிங்கிற ஒரு உத்தரவாதத்தை ஈஜிப்ட் கொடுத்திருக்காங்க இந்த ஒப்பந்தத்தினூடாக அப்படின்னு சொல்லலாம். ஓகே, இது இப்படி இருக்கக்குள்ள யுத்தத்திற்கான அடுத்த கட்டங்கள் வேகமாக நகர்ந்து கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த அடிப்படையில பார்த்தோம் என்ன அப்படின்னு சொன்னா, அப்பாஸ் ஆராய்ச்சி இன்னைக்கு சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னு சொன்னா, ஈரானின் அணுசக்தியை மொத்தமாக நிறைவு செய்யற திட்டம் தொடர்பாக எந்த ஒரு பேச்சுவார்த்தை நாங்க பேசவே இல்லை. அது மட்டும் இல்லாம ஜெனீவாவுல இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை இடம்பெற்றிருந்துச்சு. இந்த இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையில ஈரான் மொத்தமாக அணுசக்தியை இடைநிறுத்தணும், மொத்தமாக இல்லாமாக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு பேச்சுக்களை அமெரிக்கா பேசவே இல்லை. அமெரிக்கா வந்து ஏற்கனவே ஈரானினுடைய அணுசக்தி திட்டத்தை முறியடிக்கிற சோதனையில தோல்வி அடைஞ்சிட்டு, அதாவது அடிக்கடி டொனால்ட் ட்ரம்ப் சொல்லுவாரு மிட் நைட் ஹம்மர் தாக்குதல், அதாவது மிட் நைட்ல வந்து ஈரானினுடைய நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ B-2 பொம்பர்களூடாக பங்கபஸ்டர் பொம்புகளை வச்சு நாங்க அழிச்சோம் அப்படின்னு சொல்லி கொண்டிருந்தாரே, அது தோல்வி அடைஞ்சிருக்கு. ஏற்கனவே அமெரிக்கா அதை சோதிச்சு பார்த்துட்டாங்க. இதுக்கு பிறகும் அமெரிக்கா அதை சோதிச்சா அது தோல்வியில தான் முடிவடை அப்படின்னு சொல்லி அப்பாஸ் ஆராய்ச்சி சொல்லியிருக்கார். அதாவது அப்பாஸ் ஆராய்ச்சியினுடைய கருத்துக்கள் இருந்தும் அமெரிக்கா இந்த பேச்சுவார்த்தைக்கு பின்னர் சொல்லிக் கொண்டிருக்கிற கருத்துக்களை நாம ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, பேச்சுவார்த்தையில ஒரு விதமாகவும் பேச்சுவார்த்தைக்கு பின்னர் வெளியிடங்கள்ல ஒரு விதமாகவும் அமெரிக்கா பேசி கொண்டு இருக்காங்க. பேச்சுவார்த்தையில பேசி இருக்காங்க, இந்த ஈரான் யுரேனியம் என்ரிச்மெண்ட் பண்ணட்டும், அதுக்குரிய டீல்களை நாம் அடுத்து செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெளியே வந்து என்ன சொல்றாங்க அமெரிக்கா, ஈரான் என்ரிச்மெண்ட் பண்ணப்படா, இது ஈரானுக்கு கடைசி முடிவு, ஈரானுக்கு நாங்க அடிப்போம் அப்படின்னு சொல்றாங்க. சோ இதுல இருந்து நம்ம மீண்டும் ஒரு மையப்புள்ளிக்குள்ள நாம வரலாம். என்ன அப்படின்னு சொன்னா, இந்த பேச்சுவார்த்தை அப்படிங்கிற வந்து வெறும் ஒரு கண் துடைப்பு தான். யுத்தத்திற்குரிய நகர்வுகளை அமெரிக்கா தொடர்ச்சியாக வேகமாக ஈரானுக்கு எதிராக செஞ்சு கொண்டிருக்காங்க. அதே நேரத்துல இந்த பேச்சுவார்த்தையை ஈரானும் அவங்களுக்கு சாதகமா பயன்படுத்துறாங்க. அவங்களுக்கும் டைம் வேணும். அதாவது ஒரு நீண்ட கால யுத்தத்திற்கு செல்ற அளவுக்குரிய சகல வேலைகளையும் ஈரானும் செஞ்சு கொண்டு வராங்க. அந்த அடிப்படையில பேச்சுவார்த்தை அப்படிங்கிறத வந்து வெறுமனே ஒரு கண் துடைப்புக்காக மட்டுமே நிகழ்த்தப்படுகிறது அப்படிங்கிறது அப்பாஸ் ஆராய்ச்சியினுடைய கருத்துக்கள் இருந்து தெளிவா நம்ம இப்ப விளங்கி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அந்த அடிப்படையில் அப்பாஸ் ஆராய்ச்சியினுடைய கருத்து இப்படி இருக்கவங்கள, Saudi Arabia, United Arab Emirates இந்த பச்சோந்திகள் அடிக்கடி நிறம் மாறும் தெரியும் தானே. இப்ப மரத்துல பச்சோந்தி நிக்க அப்படின்னு சொன்னா அந்த மரத்துல கலருக்கே மாறிடும். அதே மாதிரி புல்லுல போய் ஒரு பச்சோந்தி நிக்க அப்படின்னு சொன்னா அந்த புல்ற கலருக்கே மாறிடும். இப்படி பச்சோந்திகளை விட கேவலமாக அடிக்கடி நிறம் மாறக்கூடியவங்க தான் இந்த யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் மற்றும் சவுதி அரேபியா. ஏன் அப்படின்னு சொல்றேன்னா, Saudi Arabia, United Arab Emirates நேரத்தோட என்ன சொல்லி இருந்தாங்க, ஈரானுக்கு எதிரான தாக்குதல் நடத்துறதுக்கு எங்களுடைய வான்வழியையோ கடற்பரப்பையோ நிலப்பரப்பையோ எதையும் நாங்க கொடுக்க மாட்டோம், நாங்க ரொம்ப நல்லவங்க, ஈரானுக்குள்ள அந்யோன்யமா ஒன்றுக்குள்ள ஒன்றா கண்ணுக்குள்ள மண்ணா ஈரானோட நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லித்தானே அறிவிச்சிருந்தாங்க, அப்படின்னு சொல்லித்தானே நாமளும் சொல்லியிருந்தோம். பட் இன்னைக்கு யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் மற்றும் சவுதி அரேபியா ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, ஈரானுக்கு அடிப்போம் பிரச்சனை இல்லை, சும்மா நோமலா அடிச்சு போட்டு விடுவோமே அப்படிங்கிறப்பல அமெரிக்காவுக்கிட்ட யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் மற்றும் சவுதி அரேபியா பரிந்துரை செஞ்சிருக்காங்களாம். இதை ஏற்கனவே அமெரிக்காவும் பிளான் பண்ணி வச்சுட்டாங்களாம். என்ன அப்படின்னு சொன்னா, ஈரானினுடைய முக்கியமான ராணுவ தலைமையகங்களை குறிவச்சு தாக்குதல் செய்யற, அது மட்டும் இல்லாம அரசாங்கத்தினுடைய முக்கியமான இடங்களை குறி வச்சு தாக்குதல் செய்யற. இந்த தாக்குதலின் போது எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னா, ஈரானினுடைய அடுத்த பதில் அப்படிங்கிற வந்து நாங்க யுரேனியம் என்ரிச்மெண்ட் இனி பண்ண மாட்டோம், அமெரிக்கா சொல்றா போல கேட்கும் அப்படிங்கிற அளவுக்கு இந்த தாக்குதல் இருக்கணும், ஆனா அது பெரிய அளவுல இருக்கப்படா அப்படின்னு சொல்லி அமெரிக்காவும் முடிவெடுத்திருக்காங்க. இதைத்தான் யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் மற்றும் சவுதி அரேபியா முடிவெடுத்திருக்காங்களாம் என்று சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சவுதி அரேபியா என்ன சொல்லியிருந்தாங்க, எங்களுடைய நிலப்பரப்புகளை வான்பரப்புகளை அதை இது ஒன்றுமே பயன்படுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க தானே. இந்த ரமலான் மாசத்துல கிட்டத்தட்ட சவுதி அரேபியாவினுடைய பேஸ்ல இருந்து சைனாவினுடைய சேட்டலைட் அழகான புகைப்படம் எடுத்து ஈரானுக்கு அனுப்பி இருக்காங்க. இந்த புகைப்படத்துல கிட்டத்தட்ட லாக்ஹீட் 130C அப்படிங்கிற 5 விமானங்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாம E3 அப்படிங்கிற AWACS அப்படிங்கிற 3 விமானங்களும் இருக்கு. இந்த விமானங்கள் எல்லாமே வந்து அமெரிக்காவினுடைய விமானங்கள். இந்த விமானங்கள் எதுக்காக பயன்படுத்தப்படுது அப்படின்னு சொன்னா, அமெரிக்காவினுடைய ராணுவ தளவாடங்களை மத்திய கிழக்குக்கு கொண்டு வரத்துக்கு மிக முக்கியமான விமானங்களாக பயன்படுத்தப்படுது. சரக்கு விமானங்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்படி சவுதி அரேபியா இந்த விமானங்களை நிலைநிறுத்தி யூஎஸ்க்கு ஃபுல் சப்போர்ட் கொடுத்து கொண்டிருக்காங்க அப்படிங்கிறத ஈரானுக்கு சைனா அறிவிச்சிட்டாங்க. அதாவது நான் நேரத்தோட சொன்னதாங்க, inch by inch, minute by minute, ஒவ்வொரு செகண்டும் சவுதியில என்ன நடந்து கொண்டிருக்கு, அமெரிக்காவினுடைய மூவ் காய் நகர்த்தல்கள் எப்படி இருக்கு, எல்லாமே ஈரானுக்கு தொடர்ச்சியாக சென்று கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த அடிப்படையில இப்படி சும்மா நார்மலா அடிச்சு போட்டு விடுவோமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க தான் ஈரான். அதுக்கு ஈரான் யுனைடெட் நேஷனுக்கு, ஐக்கிய நாடுகள் சபைக்கு ஒரு கடிதம் ஒன்று அனுப்பியிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, ஈரானினுடைய எந்த வளங்களாவது தாக்கப்பட்டால் நாங்க வந்து மாறி அமெரிக்காவினுடைய ஆயில் கம்பெனிஸா இருக்கலாம், இல்லாட்டி அவங்களுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிஸா இருக்கலாம், இல்லாட்டி அவங்களுடைய பேஸா இருக்கலாம், அவங்களுடைய எல்லா வசதிகளையும் ஈரான் தரைமட்டமாக்குற அளவுக்கு ஈரானினுடைய பதிலடி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஈரான் யுனைடெட் நேஷன்ல கடிதமே கொடுத்திருக்காங்க. ட்ரூ ப்ராமிஸ் 1, ட்ரூ ப்ராமிஸ் 2, ரெண்டு முறை இஸ்ரேலை ஈரான் தாக்கி இருந்தாங்க. இந்த ரெண்டு முறை இஸ்ரேலை ஈரான் தாக்குறதுக்கு முன்னாடியும் யுனைடெட் நேஷனுக்கு இப்படி ஒரு கடிதத்தை ஈரான் கொடுத்தாங்க. ஈரானினுடைய நடவடிக்கைகள் இப்படி இருக்கும் பொழுது செர்ஜி லாரோ, ரஷ்யாவினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னு சொன்னா, ஈரானை தொடுறதும் நீங்க நெருப்போட விளையாடுவதும் ஒன்றுதான் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதாவது ஈரான் அப்படிங்கிற வந்து தனியா இல்ல, ஈரானுக்கு கூட நாங்க இருக்கோம் அப்படிங்கிறதையும் ரஷ்யா ஒவ்வொரு நாளுமே டே பை டே அமெரிக்காவுக்கு ஞாபகப்படுத்தி கொண்டே வராங்க. இது ஒரு புறமாக இருக்கக்குள்ள டொனால்ட் ட்ரம்பினுடைய பக்கம் நாம போனோம். என்ன அப்படின்னு சொன்னா, வரும் ஒரு 10-15 நாட்களுக்குள்ள ஒப்பந்தத்துக்கு ஈரான் வரும். அப்படி வரல அப்படின்னு சொன்னா நாங்க வந்து அதுக்கு மேலால எங்களால என்னத்தை செய்ய முடியுமோ அதை செய்வோம். அதாவது மிலிட்டரி ஆக்ஷனை சொல்ல வரார், ராணுவ நடவடிக்கைகளை சொல்ல வரார். ஆனா NYT மற்றும் WSJ இவங்க ரெண்டு பேரும் சொல்லி கொண்டிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, ஈரான் மேல அமெரிக்காவினுடைய தாக்குதல் அப்படிங்கிற வந்து வரும் ஓரிரு தினங்களுக்குள்ள நடைபெறக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படின்னு சொல்லித்தான் முக்கியமான அதிகாரிகளை மேற்கோள் காட்டி சொல்லி கொண்டு வராங்க. பட் ஃபைனல் முடிவு, இறுதி முடிவு இன்னும் ட்ரம்ப் வழங்கல் அப்படிங்கிறதையும் அவங்க அதுல மேற்கோள் காட்டி சொல்லியிருக்காங்க. இதுல இருக்கிற மிக முக்கியமான பிரச்சனை பெட்ரோல், கச்சா எண்ணெயினுடைய விலை. கச்சா எண்ணெயினுடைய விலை இப்ப எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு அப்படின்னு சொன்னா, சாதாரணமாக $50 $55க்குள்ள ஒரு பீப்பாய் மசகு எண்ணெயினுடைய விலை இருக்கிற உலக எண்ணெய் விற்பனையில வந்து இப்ப ஒரு பீப்பாய் மசகு எண்ணெயின் விலை இப்பதையே வந்து 65ல இருந்து $71 வரைக்கும் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
இன்கேஸ் இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டால் சும்மா நார்மலா $100 சென்றடையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. யுத்தம் தொடர்ச்சியாக நடைபெறும் இடத்துல வந்து $130க்கு மேல சும்மா நார்மல், அதாவது குறைஞ்ச விலையில கச்சா எண்ணெய் விற்கப்படும். அதாவது இப்ப கச்சா எண்ணெய் விற்கிறத விட 3 மடங்கு அதிகமான விலைக்கு சும்மா நார்மலா கச்சா எண்ணெய் பெய்த்திரும். பெரல்களினுடைய விலையே அப்படின்னு சொன்னா சும்மா நாம அடிக்கிற பெட்ரோலினுடைய விலை 5-6 மடங்கு இப்ப நாம அடிச்சு கொண்டிருக்கிற பெட்ரோலினுடைய விலையில இருந்து அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இலகுவாக இருக்கு. கச்சா எண்ணெயினுடைய விலை இப்படி இருக்கும் பொழுது இந்த இடம் என்ன இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது வந்து ஸ்பெயின் மற்றும் மொராக்கோ அப்படிங்கிறதையும் விட ஐரோப்பிய கண்டம் மற்றும் ஆப்பிரிக்கா கண்டம், இந்த ரெண்டு கண்டங்களையும் பிரிக்கிற கடற்பரப்பு. இதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னா ஸ்ட்ரைட் ஆஃப் ஜிப்ரால்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இப்படியே இருக்கும் பொழுது இந்த செய்தி இப்படியே இருக்கட்டும். இப்ப வந்து அமெரிக்கா USS Gerald R Ford அப்படிங்கிற கப்பல் ஒன்றை ஈரானை நோக்கி அனுப்பி வச்சிருந்தாங்களா இல்லையா? இந்த கப்பல்ல கிட்டத்தட்ட F-35 fighter ஜெட்கள் மட்டுமே 90க்கு மேல ஒரே நேரத்துல நிலைநிறுத்தி வைக்கலாம். அப்படி இந்த உலகத்துல இருக்கிற மிக பெரிய மிதக்கும் நகரம் அப்படின்னு சொல்லலாம். USS Abraham Lincoln கப்பலை விட மிகப்பெரிய ஒரு கப்பல். இந்த கப்பலை அமெரிக்கா ஈரானினுடைய கடற்பரப்பை நோக்கி செல்வதற்கு கடந்த 4-5 தினங்களுக்கு முன்னர் அமெரிக்காவினுடைய பென்டகன் உத்தரவிட்டிருந்தாங்க. இந்த கப்பல் இப்ப இந்த ஸ்ட்ரைட் ஆஃப் ஜிப்ரால்டர் அப்படிங்கிற பகுதியை தாண்டி மெடிடேரியன் சீக்குள்ள, அதாவது மத்திய தரை கடலுக்குள்ள வந்திருக்கு. இந்த கப்பலினுடைய வருகையும் இந்த அளவுல இருக்கும் பொழுது இது என்ன வாகனம் அப்படின்னு சொன்னா இது வந்து ஷிஃபர் 110 அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஈரானுக்குள்ள இந்த வாகனத்தை இப்ப அடிக்கடி நிறைய பேர் கண்டு கொண்டு இருக்காங்களாம். இதுக்குரிய முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப அமெரிக்கா எவ்வாறான தயார்படுத்தல்களை செஞ்சு கொண்டிருக்காங்களோ ஈரானும் ஈரானுக்குள்ள அவ்வாறான தயார்படுத்தல்களை செஞ்சு கொண்டிருக்காங்க. அந்த அடிப்படையில செஃபர் 110 அப்படிங்கிற இந்த வாகனத்தை நாடு முழுவதும் இப்ப மக்கள் பார்க்கலாம். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, நாடு முழுவதிலையுமே வந்து ஈரான் தகவல் தொடர்புகளை பரிமாற்றிக் கொள்வதற்கு யுத்த காலங்கள்ல வெளிநாட்டு சக்திகள் ஹெக் பண்ண முடியாத அளவுக்கு இந்த தகவல் தொடர்புகளை பரிமாற்றிக் கொள்வதற்கு ஈரானிலேயே தயாரிக்கப்பட்ட ஒரு மின்னணு தகவல் தொடர்பாடல் நிலையம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இதை எலக்ட்ரிக் வார்ஃபேர் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து நாடு முழுவதும் ஈரான் நிலைநிறுத்துற வேலைகளை ஆரம்பிச்சிருக்காங்க. யுத்த காலங்கள்ல ராணுவங்கள் வந்து எல்லாமே ஒரே ஒரே இடத்துல இருக்க மாட்டாதே, ஒவ்வொரு ஒரு இடத்துல இருக்கும். IRGC ஒரு வேலையை செஞ்சு கொண்டிருப்பாங்க, அதே போன்று மத்த சைட்ல ஒரு பிரச்சனை நடந்து கொண்டிருக்கும், இன்னொரு சைட்ல இன்னொரு பிரச்சனை நடந்து கொண்டிருக்கும். எல்லாரையுமே ஒருங்கிணைத்து தகவல்கள் வெளியே லீக்காக இயலாத அளவுக்கு தகவல் பரிமாற்றத்தை உள்நாட்டுக்குள்ளேயே செய்யறதுக்கு ஈரானால தயாரிக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் இந்த C4 110 அப்படிங்கிற அமைப்பு. இதை நாடு முழுவதும் இப்ப ஈரான் பொருத்துற வேலைகள் ஆரம்பிச்சிருக்காங்க. ஈரானுக்குள்ளே இவ்வாறான நகர்வுகளை ஈரான் செஞ்சு கொண்டிருக்கக்குள்ள ஒரு கடுமையான வீடியோ ஒன்றை ஈராக்கினுடைய துணை ராணுவ படைப்பிரிவுகள் அனுப்பி இருக்காங்க. ஈராக்கினுடைய ஒபிசியல் கொடியோடைய, அதாவது ஈரானை தொடணும் அப்படின்னு சொன்னா நீங்க முதலாவது ஈராக்க தொடணும், ஈராக்க தொடணும் அப்படின்னு சொன்னா நீங்க பாப்புலர் மொபைலைசேஷன் போர்சஸ் அப்படிங்கிற PMF தொடணும். அப்படி தொட்டா மட்டும்தான் ஈரானுக்குள்ள நீங்க போகலாம். ஈரானுக்காக நாங்க எதையுமே செய்வோம் அப்படிங்கிற மாதிரி ஈரானிய துணை ராணுவ படைப்பிரிவுகள் ஒரு வீடியோ ஒன்று, பக்கா ஃபுல் பேக்ட் ஆக்ஷன் வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோல ஒரு சுரங்கம் காட்டப்படுகிறது. ஒரு சுரங்கத்துக்குள்ள ஈராக்கினுடைய கொடி இருக்கு. இது வந்து சொல்ற விஷயம் ஈராக் முழுமையாக ஈரானோட நிக்கு. அது மட்டும் இல்லாம சுரங்கத்துக்குள்ளே இருந்து மோட்டார் பைக்கல்ல துணை ராணுவ படைப்பிரிவுகள் உள்ள இருந்து வெளியே வராங்க. அது மட்டும் இல்லாம ஈரானோட நாங்க மொத்தமாக நிப்போம் அப்படிங்கிற குரல் பதிவுகளையும் அந்த வீடியோக்கள்ல இடுறாங்க. அது மட்டும் இல்லாம எங்கள்கிட்ட மேம்பட்ட ட்ரோன்கள், பெரிய அளவுல சுரங்கங்கள் எங்கள்கிட்ட இருக்கு அப்படிங்கிற மாதிரி வீடியோ அவங்க ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதாவது ஈராக்கிய படைக்குழுக்கள் இந்த வீடியோ ஊடாக சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, ஹமாஸினுடைய சுரங்கங்களை இன்னைக்கு வரைக்கும் கம்ப்ளீட் அழிக்க இயலாம ஹமாஸினுடைய காலில் விழுந்து கொண்டிருக்கீங்க, சுரங்கங்களை நீங்க அழிங்க அப்படின்னு சொல்லி யுத்த நிறுத்தத்தின் போது நீங்க கேட்டுக்கொண்டிருக்கீங்க, உங்களால முடியல. அந்த அடிப்படையில இப்ப ஈராக்கிய படைக்குழுக்களுக்கிட்ட இருக்கிற இந்த சுரங்கங்களை உங்களால தொடவே முடியாது. இதை மேலும் குறிப்பிடலாம். அதாவது ஈராக்ல இருந்து பஹ்ரைன்ல இருக்கிற, குவைட்ல இருக்கிற அமெரிக்காவினுடைய பேசஸ்கள் தாக்கப்படும், ஈராக்ல இருந்து ஜோர்டான் தாக்கப்படும். இன்கேஸ் சவுதி அரேபியா அடிச்சா ஈரானுக்கு ஈராக்ல இருந்து சவுதி அரேபியாவும் தாக்கப்படும், ஈராக்ல இருந்து ஈரானினுடைய வான்பரப்பு பாதுகாக்கப்படும் அப்படிங்கிறதையும் தெளிவா ஈராக்கிய படைக்குழுக்கள் சொல்லி இருக்காங்க. அந்த அடிப்படையில 2003ஆம் ஆண்டு ஈராக்கிய போருக்கு பின்னர் அமெரிக்கா மத்திய கிழக்குல இப்படி ஒரு ராணுவ குவிப்பை செஞ்சதே கிடையாது. நூற்றுக்கணக்கான தாக்குதல்களை ஈரான் மேல அமெரிக்கா செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு ஒவ்வொரு நாளும். அதற்கு முன்னர் ஈரானினுடைய தாக்குதல் வேகம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னாதான் இந்த யுத்தத்தில ஈரான் தொடர்ச்சியாக நின்று நிலைக்க முடியும் அப்படிங்கிறதையும் சர்வதேச ஆய்வியலாளர்கள் நினைச்சிருக்காங்க. இப்ப இருக்கிற சூழ்நிலையின் அடிப்படையில் எது எவ்வாறாக இருந்தாலும் சைனா, ரஷ்யா ஈரானோட நிக்கிறது ஈரானுக்கு மிகப்பெரிய பலமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த அடிப்படையில வீடியோ சம்பந்தப்பட்ட கருத்துக்களை கட்டாயம் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. நேற்றும் முக்கியமான கமெண்ட்ஸ்கள் நீங்க பதிவு செஞ்சிருந்தீங்க, அதனூடாக நிறைய விடயங்களை இந்த வீடியோல நம்ம சேர்த்திருக்கோம் உங்களால. அந்த அடிப்படையில் உங்களுக்கு தெரிஞ்ச மேலதிக தகவல்களை நீங்க கீழே கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடலாம் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கொண்டு இதுவரைக்கும் உங்களுடைய முக்கியமான நேரங்களை ஒதுக்கி நம்மளுடைய வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றிகள். Thank you very much.